Microsoft seeing A I இந்த ஆப்பை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் photo பார்க்கலாம், படிக்கலாம், அதே மாதிரி நாணயங்களை பார்க்கலாம், அப்படிலாம் நிறைய விஷயங்கள் தெரியும். இதில் வந்து டிஸ்கிரிப்ஷன், சீயிங் டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. photo எடுத்தால் படிக்கலாம். இதுதான் எல்லா ஆப்லேயும் இருக்குது. இதில் என்ன கொஞ்சம் தனித்துவமானதுன்னா அதில் நீங்கள் தொட்டு பார்க்கலாம். இப்போ என் முன்னாடி வந்து மாடி சுவர் இருக்குது. அதில் வந்து ரெண்டு சைடு செவ்வகமாக சின்ன சின்ன ஜன்னல் மாதிரி அந்த கண்ணாடி ஜன்னல் இருக்குது. அதுக்கு நேராக வந்து அப்புறம் ஒரு தடுப்பு மாதிரி இரும்பில் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து சில மரங்கள் இருக்குது. இதெல்லாம் தான் எனக்கு முன்னாடி இருக்குது. நான் இப்போ இதை வந்து photo எடுக்கிறேன். இது உங்களுக்கு எப்படி சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். நான் தமிழில் வச்சுருக்கேன். இது பெரும்பாலும் இங்கிலீஷில் தான் செயல்படும். சில விஷயங்கள் நம்ம தமிழில் கேட்டாலும் சொல்லும். சரி பார்க்கலாம்.
மேலோட்டம். Take currency channel. Take picture button.
நான் இப்போ ஏற்கனவே வந்து சீயிங் டிஸ்கிரிப்ஷனில் தான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ photo எடுக்கிறேன் பாருங்கள்.
Close. Seeing A I.
இப்போ இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத photo எடுத்தோடனே வந்துருச்சு. நிறைய ஆப்பில் இதெல்லாம் இருக்குது இந்த வசதி. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் photo எடுத்தோடனே ரெண்டே சவுண்டில் இப்போ தகவல் வந்துருச்சு.
A white wall with a fence and trees in the background.
அதாவது ஒயிட் வால் தெரியுது, அதுக்கு பின்னாடி சில மரங்கள் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை சொல்லுது. இப்போ இதில் வந்து கீழே தொட்டு பார்த்தீங்கன்னா மோர் இன்ஃபோ.
More info button.
இதில் வந்து மோர் இன்ஃபோனா விரிவான விளக்கம் சொல்லும். இந்த ஃபோ photo வில் இன்னும் என்னென்ன ரைட் சைடு என்ன இருக்குது, லெஃப்ட் சைடு என்ன இருக்குது, நடுவில் என்ன இருக்குன்னு. அதே மாதிரி எக்ஸ்ப்ளோரர் பட்டன் ஒன்று இருக்குது,
Explore photo button.
அதுக்கு பக்கத்துலேயே இருக்கும். கீழே மோர் இன்ஃபோங்கிறது நம்ம ரைட் சைடு கீழே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் லெஃப்ட் சைடு தள்ளி வந்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பட்டன் இருக்கும். இதை நம்ம கிளிக் பண்ணுறோம்.
Close. Explore photo.
இப்போ நீங்கள் photo எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். என்னென்னா எக்ஸ்ப்ளோர்னால் நீங்களே தொட்டு பார்த்து எங்கெங்கே என்ன இருக்குது. ஒரு photo ங்கிறது உங்களுக்கு செவ்வகமாக இருக்கும், உங்கள் செல்லு வந்து செவ்வகமாக இருக்குது. இப்போ அந்த photo வில் எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் விரலை வச்சு பார்க்கும்போதே சில சத்தங்களோட சொல்லும். இப்போ பாருங்கள், சவுண்டு சொல்லுது. இந்த இடத்துல எதுவும் இல்லை. ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் ஓரத்தில் தொடுறேன், லெஃப்ட் சைடு மூளை, எங்கெல்லாம் எதுவுமே இல்லை.
A palm tree with many leaves.
இப்போ நான் தொடுற இடத்துல ஒரு பனை மரம் இருக்குது. ரைட் சைடில் ஓரத்தில் ஒரு பனை மரம் இருக்குது. இந்த photo வில் நான் எனக்கு தொடும்போது, என் சைட்லேருந்து தொடும்போது
A palm tree with many leaves.
சில இலைகள் இருக்குது, பனை மரம் இருக்குது. அடுத்து வேறு தொட்டு பார்க்குறேன்.
A square object with a white border.
ஸ்கொயரில் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது. அதில் வந்து அதோட எல்லைகள் எல்லாம் வெள்ளைகளாக வெள்ளையாக இருக்குது. அதை தான் ஒரு கண்ணாடி மாதிரி நாங்கள் எங்கள் வீட்டு சுவரில் பதிச்சிருக்கோம். அது ஜன்னலுக்கானது. இப்படி நீங்கள் அந்த இந்த photo வை தொட்டு பார்த்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி நான் இப்போ பேக்கில் வர்றேன்.
Pencil button. Seeing A. More info but.
More info அதுக்கு போகிறோம்.
Close.
இதில் போனால் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் தரும். இப்போ அது ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இன்னும் அடுத்த ஆண்ட்ராய்டு பதினஞ்சுலலாம் சர்க்கிள் டு சர்ச் எல்லாம் வரப்போகுது.
More info.
ஒரு பொருளை நம்ம கையால் வட்டமிட்டாலே அது வந்து என்ன அப்படின்னு தேடியெல்லாம் பார்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் இப்போ இன்றைக்கி வந்து நிறைய ஆப்பில் வந்திருக்கு, நிறையா செல்லில் நமக்கும் வரப்போகுது. அது எப்படி ஒர்க் ஆகுமோ அப்படின்னு நான் கொஞ்சம் பயத்தில் தான் இருந்தேன். ஆனால் அந்த இதில் சிஏயில் வந்து இந்த எக்ஸ்ப்ளோர் photo அதை பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளால் அக்சசபிளாக அதையும் தந்துட முடியும்னு நான் நம்புகிறேன். இப்போ இதில் பாருங்கள்,
The image shows an outdoor area with a concrete floor in the foreground. In the background, there is a white wall with two small square windows and a horizontal slatted section in the middle. A white pole with a small dish or light is attached to the slatted section. Behind the wall, there are several trees, including a large leafy tree to the left and a palm tree to the right. The sky above is cloudy.
இப்போ எல்லா விவரங்களையும் சொல்லுது. எப்படி நான் ஏற்கனவே உங்களுக்கு இப்போ தொடக்கத்துலேயே இந்த ப இந்த செவத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிற விவரங்களை சொன்னேன். இப்போ அதை சொல்லுது, ஆமாம் அந்த செவத்தில் ஒரு லைட்டுக்கான கம்பமும் நாங்கள் மாட்டியிருக்கோம், லைட்டு வெளியில் வெளி லைட்டுக்கான கம்பமும் அதையும் இப்போ கரெக்டாக சொல்லிருச்சு. அதே மாதிரி நான் ரைட்டில் தொடும்போது ரைட்டு ஓரத்தில் அந்த ஃபார்ம் ட்ரீ இருக்குன்னு சொன்னேன். எனக்கு வந்து நான் செல்லில் ரைட்டில் தொடுறேன், ஆனால் ஃபோட்டோவில் அது லெஃப்ட் சைடு இருக்குது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. நம்ம பார்க்கும்போது அது லெஃப்ட் சைடு வரும். இது எல்லா விவரங்களும் இருக்குது. இப்போ இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கா அப்போல்லாம் நம்ம இதை கேட்டுக்கலாம்.
Ask seeing A I button.
Ask seeing
Ask seeing A I.
இதில் வந்து நான் இப்போ போய் சில வினாக்களை கேட்குறேன்.
The image show. Ask a question text box. Show on text keyboard.
நீங்கள் தமிழ்லேயே கூட கேட்கலாம், இங்கிலீஷே எனக்கு தெரியாதுன்னா கூட தமிழில் கேட்கலாம்.
Voice typing.
இந்த படத்தில் வேறேனும் மரங்கள் உள்ளனவா?
In the இந்த படத்தில் வேறு ஏதேனும் மரங்கள் உள்ளனவா text send button.
இப்போ நான் அடித்து டைப் பண்ணிவிட்டு கொடுக்குறேன், போயிருச்சு.
Ask seeing A I.
இப்போ இப்போ ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு
ஆம், இந்த படத்தில் மேலும் சில மரங்கள் உள்ளன. முக்கியமாக, பெரிய இலைகளுடன் ஒரு பெரிய மரம் இடதுபுறத்தில் உள்ளது. வலதுபுறத்தில் ஒரு பனைமரமும், அதன் பின்னால் மேலும் சில மரங்களும் உள்ளன.
பாருங்கள். வ வலதுபுறத்துலேயும் ஒரு பனைமரம் இருக்குது, எல்லாமே சொல்லுது. இப்போ
Native mode space O emoji voice typing.
இடதுபுறத்தில் இருக்கும் மரத்தின் பெயரை சொல்ல முடியுமா?
இடது புறத்தில் send but. Sorry, I could not find that information in the picture. The image shows a large leafy tree on the left. Smile T. S voice typing.
அது வேப்ப மரமா?
அது டெக்ஸ்ட் பாக்ஸ் எட. அது சாரி அது வேப்ப மரமா text box send.
Sorry, I ask a question text. Sorry, I could not find the ask a question text box. Question அது வேப்ப மரமா?
இப்போ நமக்கு அதால் கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிற விவரங்களை சொல்லுது. இப்படி நம்ம இது மாதிரி ப பல ஆப் இருக்குது. அதில் வந்து இந்த மைக்ரோசாஃப்ட் seeing AI கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் என்ன இருக்குது, பீமை ஐஸ் இருக்குது, என்விசன் இருக்குது. என்விசன்லாம் ரொம்ப ப படு மொக்கையாக தான் சொல்லுது. இருந்தாலும் இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நான் அடுத்து இந்த சொல்கிறேன்.
அறிவிப்பு காலை ஆறு மணி சிஸ்டம் ஒலி ம பதிவை இடைநிறுத்த. Pin sell button.
சரி, இப்போ நம்ம வந்து சிஏல அடுத்து வந்து இப்போ ஒரு photo எடுக்க போகிறோம்.
Seeing A I.
அந்த photo வில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்று, இதில் வந்து ஒரு இமயத்தோட ஒரு புத்தகத்தை வச்சுருக்கேன், அட்டைப்படத்தோடு வச்சுருக்கிறேன். அதை நான் photo எடுக்கிறேன். இதில் வந்து தமிழ் வாசிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த சீயிங் டிஸ்கிரிப்ஷனில் போய் நீங்கள் இதை வாசிக்கலாம். இப்போ நம்ம photo எடுக்கிறோம்.
மேல் பின் செல். Take picture but currency San. Take picture button. Close. Seeing A I. A book on a stone surface.
நான் வந்து ஒரு ஸ்டோன் பெஞ்சில் தான் வச்சு இதை எடுக்கிறேன். அதனால் அது சொல்லுது ஒரு ஸ்டோனில் ஒரு புக் இருக்குது அப்படிங்குது.
Up more info button.
இப்போ மோர் இன்ஃபோவில் போனோம்னா இதோட வி விரிவான விளக்கம் சொல்லும்.
Close. More info. The image shows a book placed on a tiled surface. The book cover features an illustration of a building with a car parked in front and a few people standing near the entrance. The title of the book is written in Tamil script. The tiled surface consists of alternating dark and light rectangular tiles arranged in a pattern. The book is positioned towards the lower left corner of the image, with the top part of the book slightly tilted to the right. Ask seeing A I button. Ask seeing A I.
இப்போ நான் அந்த சீயிங் ஏஐகிட்ட சில வினாக்களை கேட்குறேன்.
The image shows a book. Ask a question text. Show on text keyboard.
அது கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே சொல்லிருச்சு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது. ஒரு ஸ்டோன் பெஞ்சில் வச்சுருக்கோம் புக்கு, அதோட புக்கோட இதெல்லாம் தெரியுது. அந்த புக்கில் வந்து ஒரு அட்டைப்படம், இது வந்து பள்ளிக்கூட வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பிலான ஒரு புக்கு. அதில் வந்து பள்ளிக்கூடம், அதில் முன்னாடி ப பசங்களாம் நிற்கிற மாதிரி ஒரு photo அட்டைப்படம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை கேட்போம் first.
Input layout. Pro. Send button unaware. Voice typing.
இந்த புத்தகத்தின் தலைப்பு என்ன?
இந்த இந்த புத்தகத்தின் தலைப்பு என்ன டெக்ஸ்ட் பாக்ஸ் எடடங்.
இப்போ நான் கேட்குறேன்.
Send but. Ask seeing A I.
இது ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு.
இந்த புத்தகத்தின் தலைப்பு ஒரு பள்ளி வாழ்க்கை என்று உள்ளது.
இப்போ க சரியாக சொல்லிருச்சு. ஒரு புத்தகத்தின் தலை இந்த தலைப்பு வந்து ஒரு பள்ளி வாழ்க்கை அப்படிங்கிறது சரியானது. இப்போ அடுத்து நான் கொஸ்டினை கேட்குறேன்.
OK hand. Ask a question text box.
இங்கே
Voice typing.
இது புத்தகத்தின் அட்டைப்படமா?
இது இது புத்தகத்தின் சென்ட் பட்.
ஆம், இது புத்தகத்தின் அட்டைப்படம்.
எல்லாத்தையும் சரியாக சொல்லுது. இது புத்தகத்தோட அட்டைப்படமானா இது புத்தகத்தோட அட்டைப்படங்கிறத எல்லா விவரங்களையும் சொல்லுது. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த ஏஐயோட இந்த டெக்ஸ்ட்டு இதெல்லாம் சேரும்போது அது ஒரு புதிய பரிமாணத்தை பெறுது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம நிறைய விஷயங்களை இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து இன்னும் சில விஷயங்களை பற்றி நான் அடுத்து சொல்ல வர்றேன்.
அறிவி
சில விவரங்களை எல்லாம் பார்த்தேன். இப்போ ஒரு டாக்குமெண்ட்டை photo எடுத்து பார்ப்போம், அது எப்படி சொல்லுது அப்படின்னு. இதை வந்து தமிழில் வந்து ஒர்க் ஆகாது, டாக்குமெண்ட்டோ அல்லது வார்த்தைகளை படிக்கிறதோ அந்த மைக்ரோசாஃப்ட் seeing ஏஐயில். அதனால் நம்ம வந்து சீன் டிஸ்கிரிப்ஷன் அந்த ஆப்ஷனில் தான் photo எடுத்து பார்த்து அது என்ன லாங்குவேஜில் இருக்குது, அதை படிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம முயற்சித்து பார்க்கலாம். ஒரு மெடிக்கல் ஆவணத்தை தான் நம்ம வச்சுருக்கோம்.
முகப்பு பட்டன்.
வரேன்.
Take picture button.
இப்போ நம்ம பிக்சர் எடுக்கிறோம்.
Close. Seeing A I.
என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மோர் இன்ஃபோ போகிறோம்.
More info. Close.
போகிறத பார்த்தா கடைசியில் ப்ளீஸ் ட்ரை அகைன் தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்,
More info.
வந்துருச்சு, பார்ப்போம்.
The image shows a medical prescription form from a clinic. The form is titled, Abhi Skin மற்றும் Neuro Clinic, and includes the clinic's address and contact information. The doctors listed are Drive A. Arumugam, M D, D V L, and Doctor A. Govindaraj, M S, Neuro. The form includes fields for the patient's name, age, sex, and date, which are filled out as follows. Name, baby, age, sex, one month. Date, பதினாறு பிப்ரவரி இருபத்து நான்கு. The diagnosis section lists the following. ஒன்று S. Calamine. இரண்டு Aladdin's Lomi. மூன்று டமேடிவ் பேபி சோப். நான்கு ஆயிடசிட் சிரப் எக்ஸ் ஒன்று U. The form is signed by the doctor at the bottom, and the date is written as பதினாறு பிப்ரவரி இருபத்து நான்கு. The form also includes a section for the doctor's signature, which is signed.
இப்போ இது அப்படியே வாசித்து காட்டுருச்சு. இதில் இருக்க விவரங்கள் எல்லாத்தையுமே அது வாசித்து காட்டுருச்சு. அது இதெல்லாம் சில இடங்களில் கையிலையும் எழுதியிருப்பாங்க, அதையும் வாசித்து காட்டுச்சு. இப்போ நம்ம இதில் சில விஷயங்களை விஷயங்களை மட்டும் நம்ம கேட்போம்.
Ask seeing A I button. Ask seeing. The image shows a med. Ask a question text box. Show and emoji voice typing.
இதில் கையெழுத்தில் எழுதப்பட்டுள்ள விவரங்கள் எவை?
இதில் கையெழுத் send but. Ask seeing A I.
இப்போ அது தேடிக்கிட்டு இருக்கு, என்னென்ன விவரங்கள்னு சொல்லுதான்னு பார்ப்போம்.
கையெழுத்தில் எழுதப்பட்டுள்ள விவரங்கள் பின்வருமாறு ஒன்று. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டயக்னோசஸ் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி S calamine Aladdin's loamy tomato baby soap antacid syrup X ஒன்று உ இரண்டு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டேட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பதினாறு பிப்ரவரி இருபத்து நான்கு மூன்று. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டொக்டர் எஸ் சிக்னேச்சர் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கையெழுத்து உள்ளது.
இப்போ இது எல்லாமே கையில் எழுதியிருக்காங்க, ஹேண்ட் ரிட்டனில் எழுதியிருக்கிறனால இது படித்து சொல்லுது. இப்போ சில விவரங்களை வேறு விவரங்களையும் நம்ம கேட்டு பார்ப்போம்.
Y Ask a question text box editing. Voice typing.
இதில் உள்ள தொலைபேசி எண் என்ன?
இதில் உள்ள தொலை சென்ட் பட்டன்.
இப்போ நமக்கு ஒரு பெரிய ஆவணம் கொடுத்துட்டாங்கன்னா தொலைபேசி எண்ணை யாராச்சும் படித்து சொல்லணும். நம்ம கரெக்டாக இதை photo மட்டும் எடுத்துகிட்டா போதும், அதுவே படித்து சொல்லிடும். பார்க்கலாம், இதை தேடி கண்டுபிடிச்சி சொல்லுதா என்னன்னு பார்ப்போம். முக்கியமாக இதை ஃபோ
படத்தில் உள்ள தொலைபேசி எண் ஆறு மூன்று எட்டு ஐந்து இரண்டு நான்கு ஒன்று நான்கு இரண்டு இரண்டு.
அதை படித்து காட்டிருச்சு. இது வந்து சரியாக தான் ஓரளவு இருக்குது. ஏன்னா வந்து சில நேரங்களில் இந்த மைக்ரோசாஃப்ட் seeing AI என்ன செய்யுதுன்னா, ஏதோ அது புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை அதுவே என்ன செஞ்சிருதுன்னா ஒரு பெருசாக கட்டுரையை மேக் பண்ணி இதில் இந்த விவரம் தான் இருக்குது, டாக்டர் பேர் அதுவாக ஒன்று நினச்சிக்கிட்டுலாம் சொன்னிச்சு முதல்ல. இப்போ பரவாயில்ல, கரெக்டாக சொல்லியிருக்குது. அப்போல நம்ம இதை வந்து சில நேரங்களில் நம்பலாம். ஆனால் ஓரளவு நம்ம துல்லியமாக படம் எடுத்துட்டா சிறப்பாகவே, எப்படின்னா ஒரு நீங்கள் வந்து உங்கள் ஸ்கேல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு முப்பது சென்டிமீட்டர் ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேல் உயரத்தில், டாக்குமெண்ட்லேருந்து ஒரு அடி ஸ்கேல் உயரத்தில் உங்கள் செல்லோட camera ரைட் சைடு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேப்பரோட நடுவில் லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓரளவு நல்லா கவர் ஆகும். அதே உங்கள் செல்லில் camera வந்து லெஃப்ட் சைடு ஓரத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் ரைட் சைடு கொஞ்சம் தள்ளி, அதாவது பேப்பருக்கு நடுவில் அந்த ஒரு அடி உயரத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த அந்த இது அந்த டாக்குமெண்ட் சிறப்பாக கவர் ஆகும். அதுக்கு முக்கியமாக வெளிச்சமான இடமும் வேணும். ஓரளவு வெளிச்சமான இடமா இருந்துச்சுன்னா நீங்கள் சிறப்பாகவே அதை photo எடுத்து அதோட விவரங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்படி நிறைய விஷயங்களுக்கு இந்த மைக்ரோசாஃப்ட் seeing AI பயன்படுது. நாளைக்கு இன்னொரு செயலியோட ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். நன்றி.
அறிவிப்பு. காலை ஐந்து சிஸ்டம் my பதிவை இடைநிறுத்த பதிவு செய்வதை நிறு.